Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து உருளைக்கிழங்கு, பட்டாணி, முருங்கைக்காய் போட்டு கிரேவி தான். என்னோடய சேனல் நேம் வந்து Bland Diet Recipes. இப்போ வந்து அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுட்டு, ஒரு ஸ்பூன் மணத்தக்காளி வத்தல் போட்டு, ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகை நல்லா பொரிய வைக்க போகிறேன். மீன்வெல் இந்த சேனல் வந்து எதுக்காக பார்த்தீங்கன்னா, காரமே இல்லாமல் எப்படி விதவிதமாக சமைக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த சேனல் ஃபுல்லாகவே எல்லா வீடியோஸுமே. இது வந்து அல்சர் பேஷண்ட் அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பட்டாணி வந்து நான் நைட் பூரா ஊற வைக்க போகிற அந்த மாதிரி மெத்தடில் பண்ணலை. காலையில் எழுந்த உடனே நம்ம வந்து ஒரு பட்டாணி கொஞ்சம் ஒரு போ ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு, அப்புறம் அது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நல்லா கொதிக்க வச்சுட்டு, அது கூட வந்து இப்போ நான் தக்காளி ஒரு மூணு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொதிக்க வச்ச அந்த பட்டாணியை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொதிக்க வச்ச பட்டாணியை வந்து எடுத்து இதில் ஆட் பண்ணிவிட்டு முருங்கைக்காய் உ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் இப்போ நான் ப என்ன சொல்ல வந்தேன்னா, இது இந்த இந்த டைப் ஆஃப் ஃபுட் எல்லாமே பார்த்திங்கன்னா அல்சர் பேஷண்ட் அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்காக தான். இப்போ எல்லாமே நம்ம போட்டாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நான் வந்து ப்ரெட் கிரம்ஸும் அப்புறமா வந்து கொஞ்சம் ஜவ்வரிசியும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் திக்னஸ்க்கு அப்போ தான் கொடுக்கும், இல்லைன்னா எதுவுமே போடலன்னா திக்னஸ் இருக்காது. இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் விசில்ஸ் வச்சு எடுத்துக்கோங்க. வச்சு எடுத்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ரெட் கிரம்ஸும் ஜவ்வரிசியும் போட்டதுனால அடியில் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சின்னு இருக்கும். ஸோ அதனால் கத்தி வச்சு நல்லா கலரி விட்டுடுங்க. மீன்வெல் டாக்டர்ஸோட ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா அல்சர் பேஷண்ட் அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப பேஷண்ட் எல்லாமே அவிச்ச காய்கறிகள், அப்புறமா வெந்த சாதம், தயிர் இப்படி தான் சாப்பிட்ணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. மற்றபடி வேறு எந்த டிஷ்ஷஸும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அப்படி இல்லாமல் இப்படி டிஃப்ரெண்ட்டாக நான் செய்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு கொஞ்சம் அந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதில் எலுமிச்சப்பழ சாறை ஆட் பண்ணியிருக்கேன். எலுமிச்சப்பழ சாறு ஆட் பண்ணதுனால நம்ம அதிக நேரம் வைக்க முடியாது. எக்ஸாக்டாக ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துடணும், அவ்வளோதான். விசிலெல்லாம் வைக்க அவசியம் இல்லை. ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் போதும். அல்சர் சம்மந்தப்பட்ட பேஷண்ட் எல்லாருமே வந்து இந்த டை டைப் ஆஃப் ஃபுட் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சேனல் பார்க்குற எல்லாருமே வந்து அவங்க நெய்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு யாருக்கெல்லாம் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அல்சர், அப்புறம் மற்ற விதமான ப்ராப்ளம் இருக்கிற காரம் சாப்பிட முடியாத பேஷண்ட்ஸ் யாராவது இருந்தாங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதில் இதில் வரா மாதிரி அவங்களையும் வந்து குக் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா ஒரு ரொம்ப பிளாண்டாக ரொம்ப ப்ளெயினாக வெந்த சாதம், தயிர், வெறும் பருப்பு, அவிச்ச காய்கறி அப்படி சாப்பிடாம இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. மேலும் என்னோடய சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த டைப் ஆஃப் ஃபுட் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேரில் இருக்கிற பேஷண்ட் கூட கரெக்டாக இருக்கும்.
தண்ணி வேறு இடத்துல போட்டு வாங்க அவ்வளோதான். ம்.
சர்ஜரி நடந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு இது பத்திய சாப்பாட்டில் தான் இருக்கணும்.
எப்படி இருக்கும்? இது நாற்பத்தி ஒன்றாயிரம் இருக்கு. நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தொன்று, நாற்பது, முப்பத்தொம்போது இருக்கு.
ஸோ அவங்க கூட இந்த பத்திய இந்த இதுவும் இதுவும் பத்திய சாப்பாடு மாதிரி தான். ஸோ அதனால் இது ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப் அப்புறமா வந்து பிரசவத்துக்கு அப்புறமா இருக்கிற லேடிஸும் ஒரு வாரம் பத்து நாளைக்கு பத்திய சாப்பாடு தான் சாப்பிடுவாங்க.
நாலு நாற்பத்தஞ்சாயிரம்.
அவங்க கூட இதை இந்த டைப் ஆஃப் ஃபுட்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் சப்போஸ் வந்து உங்களுக்கு வெங்காயம், அப்புறமா இஞ்சி, பூண்டு இந்த மாதிரி ஐட்டம் எது எதெல்லாம் உங்களுக்கு ஒத்துக்குமோ நீங்கள் அதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ட டைப்புக்கு தகுந்த மாதிரி இதை கொஞ்சம் நீங்கள் மாற்றி செஞ்சுக்கலாம். மற்றபடி வந்து சுத்தமாக எதுவுமே ஒத்துக்காதுன்றவங்க வந்து இந்த டைப் ஆஃப் ஃபுட்டு வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் காரம் பிடிக்கும், காரம் ஒத்துக்கும், ஓரளவுக்கு ரொம்ப மைல்டாக காரம் ஒத்துக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காரம் கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். மற்றபடி உங்களுக்கு எது எதெல்லாம் ஒத்துக்குமோ அந்த டைப் ஆஃப் அந்த ட அந்த இதெல்லாம் ஜின் ஒரு இஞ்சியோ பூண்டோ இல்லை ஒரு சோம்போ எது எதெல்லாம் ஒத்துக்குமோ அதெல்லாம் இதில் ஆட் பண்ணலாம். இந்த டைப் ஆஃப் கிரேவிக்கு வந்து நீங்கள் சோ இஞ்சி பூண்டு சோம்பு ஒத்துக்கும்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ளேவர் என்ன கொஞ்சம் நல்லா கொடுக்கும். அதனால் உங்களுக்கு அது பிடிக்கும்னா அதை சாப்பிடுங்க. இல்லை சிலருக்கு மிளகு மட்டும் ஒத்துக்கும் அப்படின்னா மிளகு வந்து பவுட்ரு பண்ணி நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்கும், சிலருக்கு வெங்காயம் வரைக்கும் ஒத்துக்கும். அந்த மாதிரின்றவங்க வெங்காயம் கொஞ்சம் அந்த தக்காளியோடு வதக்கி கொஞ்சம் போட்டுக்கினிங்கன்னா அது டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ரொம்ப உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். மற்றபடி வந்து இந்த ஜவ்வரிசியும் ப்ரெட் கிரம்ஸும், ப்ரெட் கிரம்ஸ் வந்து நான் வந்து அது திக்னஸ்க்காக போடுறேன். மற்றபடி ஜவ்வரிசி ஏன் போடுறேன்னா அது கூட ரொம்ப வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி. அதே மாதிரி நீங்கள் இந்த காஞ்ச மணத்தக்காளி வத்தலும் ஆட் பண்ணிக்கலாம் உங்களோட எல்லா குக்கிங்லேயும். Thank you viewers.